சார், எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டீங்க, என்னை எப்பந்தான் சார் வீட்டுக்கு அனுப்புவீங்க? மிஸ்டர் ராமு, ஏன் அவசரப்படுறீங்க? உங்களுக்கு எடுத்துருக்கிற எல்லா டெஸ்ட்டுமே வந்து இங்கே ரிசல்ட் கிடைக்காது. உங்களுக்கு எடுத்த டெஸ்ட்டில் 2 டெஸ்ட்டை வெளியூருக்கு அனுப்பிச்சிருக்கோம். அப்போ அந்த டெஸ்ட்டோட ரிசல்ட் வந்தால் தான் உங்களுக்கு ஃபர்தராக என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்னு நம்ம செய்ய முடியும். அதனால தான் இப்போ டெய்லி உங்களுக்கு ஒரு குளுக்கோஸ் மட்டும் ஏற்றிட்டு உங்களோட உடம்பு பொறுத்து நாங்கள் என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த ரிசல்ட் வந்த உடனே அதுக்கேற்ற மாதிரி மருந்து கொடுத்து உங்கள் நோயை க்யூர் பண்ணிடலாம். ஏன் அவசரப்படுறீங்க? அப்படின்னா என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அந்த ரிசல்ட் வந்தவொடனே கூப்பிட்டு வச்சு மறுபடியும் பார்க்கலாம்ல சார். நான் எதுக்கு சார் இங்கே 4 நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்? மிஸ்டர் ராமு, நீங்கள் புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த 4 நாள் அந்த ரிசல்ட் வர வரைக்கும் நாங்கள் குளுக்கோஸில் உங்களுக்கு மருந்து சில மருந்துகளை ஏற்றிக்கிட்டு இருப்போம். அந்த மருந்தோட ரியாக்ஷனை பொறுத்து தான் அந்த ரிசல்ட்டையும் பொறுத்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் உடனே க்யூர் ஆகும். அதனால் அவசரப்படாமல் இருங்க. நீங்கள் வீட்டுக்கு போகும்போது நோயிலிருந்து க்யூர் ஆனதுக்கப்புறம் தான் அனுப்புவோம். Don't worry. Nurse வாங்க. என்னது நர்ஸா? கிழவின்னு கூப்பிடியா? கிழவிகளை பிடிச்சி போட்டு வச்சுக்கிட்டு நர்ஸா? ஒரு வயசு பிள்ளைங்களா வேலைக்கு சேர்த்து வச்சா பரவாயில்ல. மிஸ்டர் ராமு, நீங்கள் மைண்ட் வாய்ஸ் நினச்சி வெளியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன வயசுன்றது முக்கியம் கிடையாது, உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கிறது தான் முக்கியம்.
சொல்லுங்க doctor.
ரூபி, நேற்று கொடுத்தோம்ல அதே இன்ஜெக்ஷனில் இந்த குளுக்கோஸில் சேர்த்து இன்றைக்கும் போடுங்க. நாளைக்கு எப்படி ரிசல்ட் வந்துடும் நினைக்கிறேன். வந்தவொடனே நம்ம ஃபர்தராக அடுத்து என்ன செய்யலாம்னு நம்ம யோசிச்சு செய்வோம். சரியா? ஓகேவா?
Okay sir.
Okay Ruby, பார்த்துக்குங்க. இந்தா வந்துட்டா கேள்வி. மேக்கப்பில் ஒன்றும் குறைச்சலும் கிடையாது. சின்ன பிள்ளை மாதிரி மேக்கப்பை போட்டுக்கிட்டு இருந்தால் வயசு குறைஞ்சிருமோ? ஆளும் மாண்டையும்.
என்ன சார், நேத்துக்கு இன்னைக்கு உடம்பு பரவாயில்லையா?
ஆமாம், இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
என்ன சார் சொன்னீங்க?
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நேற்றுக்கு இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு பரவாயில்ல. உங்கள் ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக நீங்கள் மட்டும்தான் வேலை செய்கிறீங்களா, இல்லை நிறைய சின்ன பிள்ளைங்கள்லாம் வேலை செய்கிறாங்களா?
ஏன், எதுக்கு கேக்குறீங்க?
ஆமாம், சொல்லிட்டாலும் அப்படியே விளங்கிட போதும் உனக்கு. போவியா?
சார், உங்க வாய்க்குள்ளே சொல்லிட்டா புரியாது, தெளிவா பேசுங்க.
எப்பவும் நீங்களே வரீங்களா, வேற நர்ஸ்லாம் இருக்காங்களான்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு எனக்கு ஷிஃப்ட் மாறுது, அதனால உங்களுக்கு வேற nurse வருவாங்க.
நல்லதா போச்சு.
என்ன சார் சொன்னீங்க?
அப்படியான்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி சார், கொஞ்ச நேரம் படுங்க. இந்த ஆள் பாதி வெளியே பேசுறான், பாதி உழுங்கிடுறான். என்னதான் நினைச்சிட்டு பேசுறாங்கன்னு தெரியல.
போம்மா மின்னல், அப்படியே நீ இருந்து பார்த்துட்டாலும் இருக்கிற நோயெல்லாம் பறந்து தான் போயிடும். ஒரு சின்ன வயசு புள்ளையா போட்டால் கொஞ்ச நேரம் உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கலாம். இன்னும் ஒரு 4 நாள் நமக்கு நேரம் போக தெரியாது. கூட 2 நாள் நாளும் இருந்து ட்ரீட்மெண்ட்டு செஞ்சுட்டு போகலாம். கிழவி கட்டிலாம் பிடிச்சி போட்டு வச்சிருக்கான் அந்த doctor. என்ன doctor?
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? நான் தான் இனிமேல் உங்களுக்கு கூட இருந்து எல்லாம் பார்ப்பேன். நீங்கள் சீக்கிரம் குணமாகி வீட்டுக்கு போயிடலாம் சார். Don't worry.
உன்னை பார்த்ததுமே எனக்கு பாதி நோய் சரியான மாதிரி இருக்கு. Okay okay okay.
என்ன சார் சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
உன் கைராசிலே எனக்கு சரியாயிரும்னு சொன்னம்மா, வேற ஒன்றும் இல்லை.
ஓ அப்படியா, சரி கொஞ்ச நேரம் படுங்க. இப்போ உங்களுக்கு வேறு மாற்றி இன்ஜெக்ஷன் குளுக்கோஸில் போட்டிருக்கேன். நான் பிறகு வரேன். ஓகே
இது நீ போறியா? எனக்கு போர் அடிக்குமே, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போலாம்லாமா?
சார், நீங்கள் ஒருத்தர் மட்டும் பேஷண்ட் இல்லை, இங்கே நிறைய பேர் இருக்காங்க. என் கண்ட்ரோலில் மட்டும் 5 பேஷண்ட் இருக்காங்க. நான் 5 பேரையும் பார்க்கணும். Don't worry, சீக்கிரம் பார்த்துட்டு வந்துடுறேன். ஓகே.
இந்த பிள்ளை எவ்வளோ அழகா பேசுது. அந்த கிழவியும் பேசிச்சே கரு புர்ருன்னு. இந்த doctor செஞ்சதுலேயே உருப்படியான விஷயம் இந்த nurse பிள்ளைய வேலைக்கு வச்சது தான்.
சார், எதையும் நினச்சி குழப்பிட்டு கிடக்காதீங்க. கொஞ்ச நேரம் படுங்க, நான் கொஞ்ச நேரம் கழித்து வரேன். ஓகே
நல்ல வேலை இந்த பிள்ளை வேலைக்கு வந்திருக்கு. இல்லைன்னா இந்த 4 நாள் எப்படி போகணும்னு நினச்சி குழம்பிட்டு இருந்தேன். சரி கொஞ்ச நேரம் படுப்போம்.
சார், சந்தோஷமான விஷயம், உங்களுக்கு எல்லா ரிசல்ட்டும் வந்துட்டு எல்லாமே நார்மல் தான் இருக்குது. உங்களை இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க.
என்னது எல்லாம் நார்மலா இருக்கா? 4 நாள் நல்லா போகும்னு பார்த்தா நாசமா போச்சே. அட நாரப்பைய doctor.